Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக தீவிரமாக வந்து களம் காண இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். வார் ரூம் வச்சு நிர்வாகிகளை கண்காணிக்கிறாருன்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம், வார் ரூம் தான் அது ஏற்கனவே இருக்கிறது தானே. அவங்கள வச்சு அவங்க கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க.
நூறு பேர் கொண்ட வார் ரூம் வச்சு நிர்வாகிகள்லாம் தினந்தோறும் என்ன செயல்பாடுகளை செய்கிறாங்க அப்படின்னு விஜய் கண்காணிச்சிட்டு இருக்காரு சார்.
ம் ம் கண்காணிச்சு அவரை கண்காணிக்கிறதுக்கு ஆளை காணோம், அவர் போய் அவங்கள கண்காணித்து என்ன பண்ண போகிறாரு? இத்தனை பேரை வச்சு என்ன கண்காணித்து என்ன தான் பண்ண போகிறாரு? ஒன்றும் எல்லாமே தற்கொலை கூட்டம். அது ஏன் எங்கே போகிறான்னு என்ன கண் அவன் கேட்டால், தலைவா உங்கள் படத்தை பார்க்க தான் போனேன் தலைவான்றான். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ தான் உங்கள் படத்தை பார்த்துட்டு வரேன்னுவான். என்ன?
சார், ஒரு படத்தில் விஜய் கூட சொல்ல, அழகிய தமிழ் மகனில் சகிலா வீட்டுக்கு கீழே குடியிருப்பார், நைட்டு லேட்டாக வருவாங்க, எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டால் உங்கள் படத்தை தான் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லுவாங்க சார்.
ம் ம்
அந்த மாதிரி சொல்கிறீங்களா சார்?
ம் அதே மாதிரி தான் அது வந்துருச்சுல படத்தில். நான் அந்த படம் பார்க்கல.
ஆமாம் சார்.
ஸோ அதே மாதிரி தான் விஜய் படத்தை பார்த்துட்டு வந்தேன்னா விட்டுருவாங்க. வேறு என்ன அவங்களுக்கு தெரியும்? இதே மாதிரி தான். அப்படியே இப்போ நிர்வாகிகளுக்கு விட்டா, தலைவா நேற்று தான் அந்த அழகிய தமிழ் மகன் பார்த்தேன், முந்தா நாள் தான் குருவி பார்த்தேன், நேற்று எங்கடா போனவனே, மூணு நாளாக கட்சி ஆஃபீஸ் பக்கமே பார்த்தேன், நேற்று கில்லி பார்த்தேன், இன்றைக்கி குருவி பார்த்தேன் அப்படின்வான்.
ம்
அப்போ என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு அறிவு அவ்வளோதான், அவங்களோட கட்சி அதுதான். ஓ சரி, தலைவர் மேலே எவ்வளோ பற்றா இருக்கான் போல், திருப்பி திருப்பி அந்த படத்தை பார்க்குறான்னு நினச்சி விட்ருவாங்க.
சார், ஆனால் அவர் பொதுக்குழுவில் கூட ரொம்ப டீட்டெயிலாக சொன்னார், ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார் சார் அவர்.
அது அவராக சொல்கிறது. நான் ரெண்டு கட்சிக்கு தான் போட்டின்னு அவராக தான் சொல்கிறது. அவராக எது வேணாலும் சொல்லலாம் மாதிரி சொல்லியிருக்காரு. மக் மக்கள் ஒரு இது பண்ணணும்ல.
இல்லை, சூழல் பார்த்தா அப்படி தான் தெரியுது சார். ஒரு பக்கம் தவெக இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் திமுக இருக்கிறாங்க.
என்ன சொல்லுவாங்க? ம் மித்தெல்லாம் மருந்து குடிச்சு செத்துட்டானா இல்லை சாக போகிறானா? எல்லாம் மித்த கட்சியில் என்ன பண்ணுறது? விஜய் வந்து நாலாவது இடம் அஞ்சாவது இடம் வருவாப்புல.
நாலாவது அஞ்சாவது
ஆமாம், seeman கீழே வருவாப்புல. திமுக அதிமுக பிஜேபி கூட்டணி, அதுக்கப்புறம் seeman மூணு, அதுக்கப்புறம் விஜய் நாலு பர்சன்ட்லேருந்து ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்குவோம்.
சார். ஆனால் அவ்வளோ கூட்டம் இருக்குது, அவ்வளோ பேர் வராங்க.
கூட்டம் ஒரு லட்சம் பத்தாயிரம் பேர் தானே வர்றான். அது என்ன கூட்டம்? அவன் இப்போ ஏரியாவுக்கு பத்தாயிரம் பேர் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு கூட்டம் கூடினாலும் ஜெயிக்க முடியாது. அந்த கூட்டத்தை வச்சு எப்படி ஜெயிப்பீங்க? அது வந்து சும்மா வேடிக்கை பார்க்க வர கூட்டம், அவ்வளோதான்.
Okay sir.
அந்த கூட்டம் பூராமே ஓட்டு போட்டாலும் மூணு பர்சன்ட் தான் வரும்.
ம்
ஒரு லட்சத்தில் மூணு பர்சன்ட்னா மூவாயிரம். புரியுதா உங்களுக்கு?
ம்
பத்து பர்சன்ட்னா எவ்வளோ? முப்பதாயிரம்.
ம்
முப்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டால் அது வர்றதில் இன்னும் டபுள் மடங்கு ஓட்டு போட்டால் கூட பத்தாயிரம் ஓட்டு தானே வாங்க முடியும். எப்படி ஜெய் முப்பதாயிரம் ஓட்டு தானே வாங்க முடியும், எப்படி ஜெயிப்பார்?
ம்.
நிறையா அஞ்சா நாலாவது இடம் அஞ்சாவது இடம் வருவார்.
இல்லை சார், ஆனால் டிடிவிலாம் சொல்லியிருக்காரு, ஒரு சாமானியனா நான் சொல்கிறேன் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, களம் அப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு சார்.
களம் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவார், அப்படி தான் சொல்லுவார் தவிர ஓட்டு போட்டாங்கன்னா ஓட்டு போடுவாங்கலாம் சொல்ல மாட்டார். களம் அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கதை விட்டு அங்கே பேரம் பேசுவார்.
ம்.
நாங்கள் அந்த பக்கம் போயிடுவோம், எத்தனை சீட்டு தரீங்கன்ற மாதிரி. அந்த மாதிரி தான் அது பார்க்கப்படும்.
ஓகே, பேரத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் பேசப்படுதா சார்?
ஆமாம், அப்புறம் வேறு எதுக்கு? இங்கே எவ்வளோ கொடுக்குறாங்க, நீ எவ்வளோ தர, இங்கே வரவா அங்கே போவான்னப்போ சரி சரி வாங்க, அதுக்காக பண்ணுறது தான்.
ஓகே சார், ஜனநாயகன் படத்தில் ஒரு பாடல் வெளியிட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு செகண்டில் வந்த ஒரு கிளிப்புக்காக நிறைய பேர் வந்து அதை நீங்கள் கூட பேசியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஷூட்டிங்கு நடந்தது நாங்கள் சொன்னோம்.
நான் தான் பேசியிருந்தேன் முதல்ல. ம் ம்
ஓகே, எதுக்கு சார் அது ரெண்டு செகண்டு தான் சார் வருது அது?
அதுதான் ஹைப்பர் ஷாட். அது ரெண்டு மணி நேரம் ஃபுட்டேஜ் உள்ளதுக்கு போட்டால் நான் ரெண்டு இருபது செகண்ட் வந்திருக்கும்.
அந்த ரெண்டு
அது இப்போ ட்ரெய்லருக்கு ரெண்டு செகண்ட் சேர்த்துருக்காங்க, பாட்டில் இருபது செகண்ட் சேர்ப்பாங்க.
இல்லை சார், அது மூலயமா அவங்க என்ன சொல்ல வராங்க சார்?
இல்லை, அவரை பார்க்குறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் த தயாராக இருக்காங்க, வர்றாங்கன்றதை காட்டுறதுக்கு தான். அந்த ஷார்ட்டை காட்டினா தானே புரியும்.
அதுவுமே ஒரு ஒரு அனிமேஷன் ஷார்ட்டு.
ஆமாம், அனிமேஷனுக்கு இது இருந்தால் தானே பண்ண முடியும். இப்போ கேமரா அனிமேஷன் எப்படி பண்ணுவீங்க? கேமரான்னு ஒன்று இருந்தால் தானே அனிமேஷன் பண்ண முடியும்.
ஓகே.
இப்போ கேமரா அனிமேஷன் இருக்கா, இப்படி வட்ட வட்டமாக இப்படி போடுவீங்களா? கேமரா இப்படி தான் இருக்கும், அது லென்ஸ் இருக்கும் அப்படின்றது பேசிக் இருந்தால் தானே அனிமேஷன் பண்ண முடியும்.
ம்.
அது பேசிக் தான் அந்த ஷார்ட்டு.
ஓகே சார், அந்த ஷார்ட்டு வந்து எடுத்தது தப்பு, போட்டது தப்புன்னு சொல்ல வரீங்களா
இல்லை, இந்த நாற்பத்தோரு பேர் செத்தது தப்புன்றீங்களா ரைட்டுன்றீங்களா?
சார்? கண்டிப்பாக தப்பு தான் சார்.
அப்புறம் இதுவும் தப்பு தான். அதை கொல்றதுக்கு தயாராக இந்த வேலையை பண்ணதும் தப்பு தானே. இப்போ அடிப்படை இது தானே,
சார் ஆனால் அந்த ஷார்ட்ஸில் எல்லாருமே வந்து விஜய் படத்தோட பேர் தான் சார் இடம் பெற்றிருந்தது. திருமலை, கில்லி, விஜய் அப்படின்னு பேர் தானே சார் போட்டிருந்தாங்க.
வெறும் பேர் தான் இருக்கா?
ம். நடுவில் விஜய் நின்றுட்டுருக்காரு.
அப்புறம் என்ன, அதுதான் ஷார்ட்டு. அதை சுற்றி ஆள் நிற்கிறாங்கல்ல, அதுதான் ஷார்ட்டு.
ம். சார், அதை அவங்க சினிமாட்டிக்காகவே ஒரு இமேஜினேஷனாகவே கூட க்ரியேட் பண்ணிக்கலாம்ல சார்?
க்ரியேட் பண்ண முடியாதுல்ல, அந்த மாதிரி க்ரியேட் பண்ண முடியாது. ஒரிஜினல் விஷுவல் இருந்தால் தான் அந்த கலரை மாற்றி எதாவது பண்ண முடியும். ஒரிஜினல் விஷுவல்லாம் பண்ண முடியாது. அதுதான் டெக்னிக்கலாக பண்ண முடியாது, அதுதான் பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், விஜய்
இன்னும் நிறையா அதை சேர்க்கணும்னு நினச்சிருப்பாங்க, அது ரொம்ப சிக்கலில் மாட்டிடுவோன்றிருக்கா சேர்க்காம இருப்பாங்க. எட்டு கேமரா பஸ்ஸு சுற்றி வச்சுருந்த கேமரா உள்ள ஷாட்லாம் சேர்த்துருக்கணும், அதெல்லாம் சேர்க்கலை.
ஓகே, மொத்தம் ரெண்டு நிமிஷம் பாடலில் அது வர்றது ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் வருது.
ஆமாம், அதுக்கே நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இருபது நிமிஷம் வந்துருந்துச்சுன்னா ஒரு நா நாலாயிரம் பேர் செத்துருப்பான். சிம்பிளாக பிளான் பண்ணி நாற்பத்தோரு பேரை கொண்டு விட்டாங்க. பெருசாக பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நானூறு பேர் செத்துருப்பாங்க, நாற்பது பேர் ஒரு இரநூறு பேர் செத்துருப்பாங்க. நல்ல வேளை அது ஒரு ரெண்டு செகண்ட் யூஸ் பண்ணணும்னு நினச்சதுனால விஜய் நாற்பத்தோரு பேரோட போச்சு.
ஓகே சார், விஜய் சொல்கிற இந்த கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் வகையில் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, ஊரில் எக்ஸிபிஷன் நடக்கும், அந்த எக்ஸிபிஷனில் வந்து ஈஃபல் டவர், தாஜ்மஹால்லாம் வந்து அட்டையில் செஞ்சு வச்சுருப்பாங்க, ஒரு காற்றடிச்சா அந்த அட்டை காணாமல் போயிடும். அட்டைன்ற அளவுக்கு விஜயை
ஆமாம், அட்டகத்தி தான் விஜய், தெரியாதா உங்களுக்கு? விஜய் வந்து ஒரு அட்டகத்தி தான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு தெரியும்.
சார், இருந்தாலும் அவரும் ஒரு கட்சியினுடைய தலைவர் இல்லை சார், அதுக்கான
கட்சி தலைவராக இருந்தால் என்ன பண்ணுறது? கட்சி கட்சி தலைவர் அட்டகத்தியாக இருக்கக்கூடாதா?
அவர் அட்டகத்தி தலைவர் தான். அந்த மாதிரி நிறையா கட்சி தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
சார், அட்டக்கத்தின்ற அளவுக்கு நம்ம அவரை வந்து
ஆமாம், அட்டை இப்போ அப்புறம் சினிமாலெல்லாம் என்ன ஒரிஜினல் கத்தி வச்சா சண்டை போடுவாங்க, அட்டை கத்தி வச்சு தான் சண்டை போடுவாங்க. அதில் அப்படி பெய் பெயிண்ட்டை பூசி இதை பூசி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் ஆர்ட் ஆர்ட் டேரக்டர்கிட்ட பாருங்கள், அட்டையில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. அட்டைன்னா திக்கான அட்டை, சாதா அட்டையெல்லாம் வளையாது. திக்கான அட்டையில் இல்லை இப்போ இதில் ப்ளைவுட்டு இந்த மாதிரி லேசான ப்ளைவுட்டில் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அக்கா ஒரிஜினல் கத்தியை வச்சா பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு அட்டைக்கத்தி தான் விஜய். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும் எல்லாருக்கும். அந்த அட்டகத்தியை நம்பி பல தற்கொலைகள் போய் எல்லாம் நாசமாக போக போகுது, போயிட்டுருக்கு. இனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது நடக்கும்.
ஓகே சார், முதல்வரும் சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சியை ஒழிச்சிருவோம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க, எந்த கொம்பனாலும் அது முடியாதுன்னு சொல்கிறாரு.
ஆனால் அது அவரோட நம்பிக்கை, அவர் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம யார் அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ஏன் இவரையும் அவரையும் கோர்க்குறீங்க?
இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத பார்க்குறப்போ
அவரும் ஒரு பக்கம் பேசுகிறாரு, இவர் ஒரு பக்கம், இதையும் அதையும் ஏன் கோர்க்குறீங்க?
இல்லைங்க சார், அது பதிலடி மாதிரி தானே சார். அப்போ பார்க்குறப்ப திமுக வர்சஸ் தாவேக்கான்னு தானே இருக்குது.
பதிலடி நீங்களாக சொன்னீங்கன்னா இபிஎஸ் தான் சொல்லியிருக்காரு, அதை மட்டும் ஏன் கேட்க மாட்டீங்க?
ம்.
இபிஎஸ் தானே சொல்கிறாரு. விஜய் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாரு, அவங்க கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்கிறாரு. ரெண்டு கட்சி தான், அவங்க தொண்டர்களை அதை மட்டும் பார்க்க மாட்டீங்களா? அது அது மாதிரி தான். அது மாதிரி இவர் இவர் இந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு, அவர் அந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான்.
அப்போ அதை நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டின்னு எடுத்துக்க முடியாதா
நீங்கள் ஏன் ரெண்டையும் கோர்க்குறீங்க? கோர்க்கவே கூடாது. இது வேறு, அது வேறு, இது வேறு.
சார்? டைரக்ட் ரிப்ளே சார் அது விஜய்க்கு
எது டேரக்ட் அவர் பேரை சொன்னாரா?
இல்லை.
அப்புறம் எப்படி டேரக்ட் ரிப்ளை ஆகும்? பேர் சொன்னால் தானேங்க டேரக்ட் ரிப்ளை. அவர் ஏதோ ஒன்று பேசுகிறான்ருக்கா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு பொதுவாக ஒருத்தர் கேட்குறாருன்னா இவரை தான் கேட்குறாருன்னு சொல்ல முடியுமா? உங்கள் பேரை சொல்லி கேட்டால் தான் சாப்பிட்டீங்களா? பத்து பேர் இருக்கிறது சாப்பிட்டீங்களான்னா யாரை கேட்டீங்கன்னு யாருக்கு தெரியும்? ஸோ அந்த மாதிரி தான் அது.
ஓகே சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த செட்டு போட்ட இடத்துல ஒரு பெரிய கட்சி வந்து போராட்டம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு போலீஸ் வந்து அங்கே குவிக்கப்பட்டிருக்காங்க. என்ன சார் நடக்குது பிக் பாஸ் நிகழ்ச்சியில்?
அதுதான் அந்த நிகழ்ச்சியில் நடக்கிறது தான். என்ன நடக்குதுன்றது பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எதிர்த்து தான் போராட்டம் பண்ணுறாரு வேல்முருகன்.
சரி.
பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு.
ம்
அது நடக்கக்கூடாது, கலாச்சார சீரழிவுன்றதுக்காக அவர் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காரு.
சார், ஜனநாயக நாட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்க கூட
இல்லை, நிகழ்ச்சி நடத்தலாம், அவங்களும் நடத்தலாம், இவரும் போராட்டம் பண்ணலாம், ரெண்டும் ஒன்று தான். ஜனநாயக நாட்டில் போராட்டமும் பண்ணலாம், நிகழ்ச்சியும் நடத்தலான்றது தான் போயிட்டுருக்கு.
ஓகே சார், இந்த கமெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க சார், இவர் விட்டால் வந்து யூடியூப்பை பேன் பண்ணுங்கள், ட்விட்டரை பேன் பண்ணுங்கள், ஃபோனையே பேன் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இவங்க அப்படின்றாங்க சார்.
இல்லை, அது அந்தந்த அவங்கவுங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ப்ராஸ்டியூட் ஒருத்தியிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா அவர்கள் அதை சரின்னு தான் சொல்லுவாங்க, இதுதான் எனக்கு சோறு போடுதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்காக உலகம் அதை ஆதரிச்சிட முடியுமா?
சார் மக்கள் சொல்கிறாங்க சார்.
மக்கள் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரியான மக்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மக்களுக்கு வந்து அதுதான் இது இருக்கின்ற மக்கள்னால் எல்லாரும் எல்லா மக்களுமா சொல்கிறாங்க. அது ஒரு கூட்டம் சொல்லணும்னா அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்ன்றது, எதை விரும்புகிறாங்கன்றதை பற்றி அந்த கூட்டத்தை முடிவு பண்ணிக்கலாம், யார் இந்த கூட்டம் அப்படின்னு.
ஓகே சார், அந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்குபடுத்தணும், இல்லைன்னா தடை செய்யணும், இல்லைன்னா நான் வந்து சத்தியம் தேட்டரில் முற்றுகையிட்டு என்ன பண்ணணும் அதை இங்கே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு சார்.
ஆமாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, அவருக்கு உரிமை இருக்குது. அவர் சமூக சீ சீர்கேடு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதுக்காக அதை தடை பண்ணணுன்னு கேட்குறாரு. அதை எந்த விதமாக டீல் பண்ணணுமோ அந்த விதமாக நான் டீல் பண்ணேன்னு கேட்குறாரு. அதில் தப்பே கிடையாது. சமூகத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இவன் நடத்துவான், நிர்வா அரை நிர்வாண நிகழ்ச்சி அவன் இது பண்ணுவான், கேடு கெட்டவர்களை வச்சு கேடு கெட்டவனுங்களை வச்சு நிகழ்ச்சி நடத்துவான். அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா?
சார் ஆனால் இது புதுசாக இந்த வருஷம் மட்டும் நடக்கலையா சார்?
நடவடிக்கை எடு. இந்த வருஷம் தானே கேவலம். போன வருஷம் பலூன் அக்கா இருந்துச்சா? இல்லை இல்லை, இந்த வருஷத்தில் இருக்குல்ல.
சார் அந்த ஒரு கேரக்டருக்காக ஒரு நிகழ்ச்சியே பேன் பண்ண நினைக்கிறீங்களா சார்?
இன்னொரு கேரக்டர் தங்கமான கேரக்டரா? ஒரு கேரக்டர் மோசம்னு நான் சொல்லலை. பலூன் அக்கா வந்து
சார் வேணாம் இப்படி போராடலாம் சார், அவங்கள வெளியேற்றுங்க அப்படின்னு போராடலாம் சார்.
அப்போ மீதி ரெண்டு பேர் இன்னும் கேவலமாக ஒன்றெல்லாம் இருக்கேன்.
சார் எந்த கண்டஸ்டன்ட் வேணாமோ அந்த கண்டஸ்டன்ட் வேணாம்னு.
அப்போ இப்போ எல்லாத்தையும் தூக்கிட வேண்டியதான். அப்போ எப்படி பிக் பாஸ் நடக்கும்? அதுதானே அவர் சொல்கிறாரு. நீக்கிட்டா அப்படிங்கிறாங்க. கடைசியில் கேமராமேனு செட்டு மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு எப்படி நீங்கள் நிகழ்ச்சி நடத்துவீங்க? விஜய் சேதுபதி வந்து ரூல்ஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான். சார் இதை வச்சு எப்படி நிகழ்ச்சி நடத்துறது? வெறும் விஜய் சேதுபதியை வச்சு நடத்த முடியாதுல்ல. அதனால் அந்த கேரக்டர் பூரா தூக்குன்றாங்க. ஒருத்தன் அரக்கு இருக்குனா இருக்கான், ஒருத்தன் மெண்டலாக இருக்கான், ஒருத்தி வேறு டைப்பாக இருக்கா, இன்னொருத்தி வேறு மாதிரி இருக்கா, இப்படி ஒரு பெருங்கூட்டமே இருக்குது. அதை வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க.
ஓகே
நடத்திட்டு இருக்கும்போது மொத்தமாக எல்லாத்தையும் அடித்து துரத்தணும். ஆனால் அதுதான் நிகழ்ச்சியை நிறுத்திட்டோம்னா எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதுதான் அவர் சொல்கிறாரு.
ஓகே சார், அவர் சொல்கிறாரு திரைப்படத்துக்கு நம்ம போகிறோன்னா காசு கொடுத்து தான் போய் பார்க்குறோம், ஆனால் தொலைக்காட்சிகளில் வரப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்து கெட்டு போகிறாங்க, அதில் டெய் தினந்தோறும் அசிங்கமான வார்த்தை அதிகமாகிட்டே போகுது அப்படி அப்படியே சார் இருக்கு.
இல்லை அப்படி இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும். பிக் பாஸ் பார்க்குற ஆள் நான் கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது அசிங்கமாக இருக்கா நல்லா இருக்கான்னு உங்கள் கருத்தை தான் நீங்கள் சொல்லணும்.
ம்
சொன்னீங்க உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம், அசிங்கமாக இருக்குன்னா அசிங்கம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அந்த நிகழ்ச்சி, அதெல்லாம் ஆச்சரியப்படுறீங்கள.
சார்.
ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்ப்பாங்க, சரி நம்ம பிள்ளைங்க இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை இன்னும், அதனால் ப நீங்கள் உட்காந்து பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதனால் யாரும் கேட்டு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாளி. நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டி பிறந்துச்சுன்னா சரி நம்ம மனைவி பார்த்துடக்கூடாது மகன் பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு அந்த பொறுப்பு வரும்.
ஓகே
அந்த வயசில் இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க. இந்த வயசில் இருக்கவங்க இருக்கட்டுமே இது நல்லா தானே இருக்குது அப்படின்னு ஒரு பலூன் அக்காவை பார்த்து ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. சரி இப்படி இருக்கணும், ஒரு பெண்ணாக பிறந்தா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்களும் இருப்பாங்க. அது அந்த ஏஜை பொறுத்து இருக்குது.
ஓகே
அதே ஒரு ஐம்பது வயசில் போய் உட்கார வச்சு பலூன் அக்காவை காட்டினீங்கன்னு வைங்க, இதெல்லாம் என்ன கர்மாந்திரம், இதெல்லாம் எங்கே ஒவ்வொருத்தர் ஒருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
சார், இந்த நிகழ்ச்சியை ஏன் பேன் பண்ண மாட்டுறாங்க அப்படின்ற கேள்வி கேட்குறப்போ பெரிய முதலாளிகளான அம்பானி வந்து பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் சொல்கிறாரு.
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து எப்படின்னா இப்போ இப்போ ப்ராஸ்டியூஷன் அலோவ் பண்ணியிருக்காங்க பாம்பேயில். அதை வந்து அதை ஒரு தொழிலாக செய்கிறவன் அதை எப்படி மூடுவான்? அதான் அவன் தொடர்ந்து அந்த தொழில் செஞ்சுட்டு தான் இருப்பான், லைசன்ஸ் வாங்கி.
நம்ம போகிறதா போக வேணாமா நம்ம தான் முடிவு பண்ணணும். புரியுதா? அந்த ஒரு நிலையும் இருக்குது. அவன் போடுறான்ருக்கா, நீ ஏன் போய் அதை பார்க்குறேன்னு இருக்கா. ஆனால் இந்த டைமு இப்போ சீசன் நைனே அவுட்டு தான். அது அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அது அதோட இது போயிடுச்சு, கேவலமாக போயிடுச்சு. ஏன்னா அடுத்த வருஷம்லாம் நடத்துவாங்களாம், இன்னும் ரெண்டு வருஷத்தில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே. திமுக அரசுக்கு வந்து நான் இதை முறையிட்டேன், ஆனால் அவங்க வந்து எதுக்கு பயப்படுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அதானி அம்பானியோட தலையீடால்
அவங்கெல்லாம் அது திமுகன்னு எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பண்ண முடியாது. கார்ப்பரேட் நிகழ்ச்சி அது உடனே பண்ண முடியாது. டக்குன்னுலாம் ஒரு டிவிங்க
நிறைய ரேட்டிங் இருக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால் அவ்வளோ சீக்கிரம் அதை பண்ண முடியாதுன்னு அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க.
ம் அப்படி இல்லை. கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து எந்த தொழில் வேணாலும் பண்ணும், அனுமதிக்கப்பட்ட தொழில். ப்ராஸ்டியூஷன் கூட அனுமதி வாங்கிட்டு பண்ணுவாங்க. அதை நம்ம தடுக்க முடியாது. கோர்ட்டில் போய் தான் நீதிமன்றமோ இல்லை நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றினா மட்டும்தான் அதை பண்ண முடியுமே தவிர தமிழ்நாடு அரசுலாம் அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா டிவின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அதை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்த முடியாது.
ம். ஓகே சார், இதே வேல்முருகன் சொல்கிறாரு, இதை மட்டும் நான் எதிர்க்கலை, ஈசிஆர் கல்ச்சரு, அதுக்கப்புறமா வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் கல்ச்சரு, இது எல்லாத்தையுமே நான் எதிர்த்து தான் வரேன், இது எல்லாமே சமூகத்திற்கு சீர்கேடை ஏற்படும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு சார்.
இல்லை, அவர் கருத்தை அவர் சொல்கிறாரு. அது வந்து சீர்கேடை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கிறத புறாத்தையுமே தடை செய்யணுன்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. எவன் எவன் கூட ஆடு ஆடுறது, எங்கே போகிறது, அங்கே போகிறது அப்படின்னு இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் கார்ப்பரேட்டுகள் வந்து இப்படி இருந்தால் மட்டும்தான் தொழில் தொடங்க முடியும், இருந்தால் மட்டும்தான் என் கம்பெனியை வந்து ஆணும் பெண்ணையும் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா தான் அவன் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. அவன் எவனோட எவளோடைய போகிறத பற்றி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா இங்கே எங்களுக்கு தொழில் பாதிக்கும் அப்படின்றது அவங்களோட கான்செப்ட்.
கார்ப்பரேட் அப்படி சொல்கிறாங்களா சார்?
ஆமாம், கார்ப்பரேட்டோட கான்செப்ட் அதுதான். ஸோ அப்படி இருந்தால் தான் செலவு பண்ணுவாங்க, போட்டி மனப்பான்மை வரும். புரியுதா? இப்போ ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணை கூப்பிட்டு போயிட்டாங்க சனிக்கிழமை, ஈசிஆருக்கு போயிட்டான்னா இன்னொரு பொண்ணு டென்ஷன் ஆயிரும்.
ம்.
அப்போ நம்ம அழகு இல்லையா, இவள்கிட்ட என்ன நம்மளை விட இவளுக்கு என்ன பெரிய அழகு இருக்குது அப்படிங்கும்போது அப்போ சொல்லலாம், ஏன் அவள் வந்து இந்த ப்ராடக்ட் லாக்மே யூஸ் பண்ணுறா, இந்த இந்த பியூட்டி பார்லருக்கு போகிறா, இதில் ஹேர் ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்னிங் மட்டும் இருபதாயிரம் கொடுத்துருக்கா, கர்லிங்கு முப்பதாயிரம் கொடுத்துருக்கா, அதனால் அந்த பையன் அந்த பொண்ணு மேலே ஈர்ப்பாகி போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணும், டப்புன்னு ஒரு லோனை போடும். நம்மளும் அதே பார்லருக்கு போகிறோம், தூக்குறோம், அடுத்த டைமு நம்ம தான் அப்படின்னு அங்கே போகுது. அது போய் கர்லிங் போய் ஆறு ஐம்பதாயிரரூவா ஒரு லோன், அதுக்கு லோன் கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்கள் மாதம் அஞ்சாயிரரூவா கட்டினா போதும் மேடம், நீங்கள் வந்துருக்கு நம்ம பார்லருக்கு மூணு சிட்டிங்கில் உங்களுக்கு எல்லாம் வேறு மாதிரி ஆக்கிடுவோம். வேறு மாதிரி ஆக்கணுன்னே இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போ அவன் பார்ப்பான், என்னடா இதை நம்ம ஏமாந்துட்டோமே, இது சூப்பராக இருக்குது, இப்போது இதை மாற்றி விட்டோமே, முதல்ல ஹேர் ஸ்டைலை பார்த்து ஏமாந்துட்டோன்னே அப்போ இது வெறும் ஹேர் ஸ்டைல் தானே அப்படி அப்படின்னோடனே இதுக்கு மாறிடுவான், அதை க பிரேக்கப் பண்ணிடுவான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்புறம் அது பார்க்கும், நீ வந்து என்னையை விட்டுட்டியா, நான் பாரு யாரை வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறேன் அப்படின்னு அது போய் ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணோன்னே அதை இன்னொருத்தன் பார்ப்பான், சரி அவன் விட்டுட்டான் நம்ம தூக்கிடுவோம். இப்போ இருந்தால் தான் ரொட்டேஷன் ஆகும் காசு. புரியுதா உங்களுக்கு?
இப்போ இது போய் பழைய மாதிரி ஒரு பொண்ணு சம்பளம் வாங்குது ஒரு ஐம்பதாயிரம், அதை கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுக்குது. அவங்க அம்மா அதில் வந்து இந்த அம்மா ஐயாயிரரூவா செலவுக்கு வச்சுக்க, டெய்லி பெட்ரோலுக்கு மட்டும் இரநூறுவா வாங்கிட்டு போ, உனக்காக நான் நகை சேர்க்குறேன் அது சேர்க்குறேன் அப்படின்னா இதனால் காசு ரொட்டேஷன் ஆகாது. ஒரு இருபது பவுன் நகையை சேர்த்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போ பண புழக்கம் இல்லாமல் போயிடும். இப்போ இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா தான் இப்போ இவ வந்து அவளும் இவன் இவன் ஏன் அவளை வந்து இது பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா அவள் ஹோண்டா சிட்டி வச்சுருக்கா, நம்ம வந்து இந்த மாருதி காரை வச்சுட்டு விளங்காமல் போயிட்டோம். நம்ம உடனே ஒரு கார் வாங்கினா உடனே ஒருத்தன் வந்து நிற்பான், மேடம் உங்களுக்கு லோன் அவைல் பண்ணுறோம், ஒன் லேக் கட்டினீங்க ஒன்றுமே நீங்கள் கட்ட வேணாம், நீங்கள் ஷோரூம் மட்டும் வாங்கன்னு சொல்லி உடனே ஒரு வோக்ஸ் வேகனை கொடுத்து விட்றான். அடுத்து இவ அதில் போவாள், அதில் போனால் அவளை விட வெயிட் ஆயிரும். அவள் பாப்பா நீ வாங்கிட்டியா நானும் வாங்குறேன் பாருன்னா அந்த காரை அரை ரேட்டுக்கு விற்றுருவான். இப்படி இருந்தால் தான் ரொட்டேஷன் ஆகும். இந்த காரை இன்னொருத்தன்ட்ட விற்கணும், அந்த காரை விட்டு பண்ணி பியூட்டி பார்லர் காசு, அவன் போய் ஒரு கார் வாங்குவான். அவன் ஒரு பிளேட் ஐம்பதாயிரம் போட்டான்னு வைங்க கர்லிங்க்கு, மூணு பேருக்கு வாரத்துக்கே ஒன்றரை லட்சம் ஆச்சு.
ம்.
இப்போ மாதத்துக்கு வந்து அவன் ஒன்று என்ன பெ பெஞ்ச் பிஎம்டபிள்யூவில் போயிட்டுருப்பான். இப்படி ரொட்டேஷன் ஆகணும்ல, யார் யாரோடையா போனால் தான் ரொட்டேஷன் ஆகும், பணம் ரொட்டேஷன் ஆகும். வீட்டுக்குள்ளேயே இருந்தது நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிங்கன்னா ஒரு புருஷனோட வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? புரியுதா? நீங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு புருஷனோட நீங்கள் காலத்துக்கு வாழ்ந்தேன்னா இந்த நாடே நாசமாக போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஒரு நீங்கள் எங்கே போய் மேக்கப் போடுவீங்க? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்த பிறந்துடும். குழந்த பிறந்தா அதுக்கு நைட்டியை போட்டுவிட்டு அதுக்கு பால் கொடுக்குறது, பால் வாங்க போகிறது, அப்படியே ஒரு நைட்டி போட்ட ஆண்டியாக மாறிடுவீங்க. பியூட்டி பார்லருக்கு போக மாட்டீங்க, நல்ல ட்ரெஸ் எடுக்க மாட்டீங்க, அழுக்கு பிடிச்சி சுற்றிட்டு இருப்பீங்க. உங்களை வந்து அங்கேருந்து பிரித்தா தான் அடுத்து இன்னொருத்தனை கவர் பண்ணணும், இல்லை இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தியை கவர் பண்ணணும்னா திருப்பி நீங்கள் அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகணும். இப்போ ஒரு குழந்த பிறந்துச்சு அப்படின் போது இல்லை இல்லை இன்னும் நான் வந்து இதாக இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக பியூட்டி பார்லர் போய் திருப்பி ஹேர் ஸ்டைலை மாற்றி இந்த காஸ்டியூம் அந்த காஸ்டியூம் போட்டு இந்த செருப்பு அந்த செருப்பு இது அப்படி மாற்றும் போது ஒரு புதிய ஒரு ரூபத்துக்கு வரும்போது இன்னொருத்தன் பார்ப்பான், சரி நீ டைவர்ஸ் பண்ணி வந்துடு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு. இவன் எவ்வளோ டைவர்ஸ் பண்ணுவான், அவன் அவ்வளோ டைவர்ஸ் பண்ணி அப்படி போயிடுவாங்க. அப்புறம் அங்கே போய் அங்கே கொஞ்ச நாள் சுற்றுவாங்க, வேறு வண்டி வாங்குவாங்க, வேறு லைஃப் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணிங்கன்னா தான் கார்ப்பரேட்டுகளுக்கு பிஸ்னஸ் வரும். ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு பிள்ளையை பார்த்து நீங்கள் பாட்டுக்கு போய் வீடை வாங்கிட்டு வீட்டில் ஊரில் போய் உட்காந்திங்கன்னா என்ன பண்ண முடியும்? புரியுதா?
சார், இது இதோடு நிற்காம அதுக்கு அடுத்து கல்யாணம், லிவிங், கல்யாணமே இல்லாமல் லிவிங் அப்படி இப்படின்லாம் போகுது சார்.
ஆமாம், அப்படி இருந்தால் தானே அடுத்தடுத்து மாற முடியும். இந்த பையன் மூணு ஆறு மாதத்தில் பிடிக்கலன்னா அடுத்த பையனுக்கு மாறணும். அப்போ அந்த பையனுக்கு உங்களை பிடிக்கலன்னா நீங்கள் மாறணும்.
சார், இதுக்கு நம்ம ஃபேமிலி கல்ச்சர்ஸ், ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாமே ஒத்துக்கிறாங்களா சார்?
அப்படி இருந்தேன்னா எப்படி கார்ப்பரேட் கம்பெனி நடத்துறது? நீங்கள் கல்ச்சர் கில்ச்சருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாலு இது போனால் தான் இப்போ இந்த பலூனை கார்த்தி போயிட்டா அப்படிங்கும்போது இன்னும் நாலு பிள்ளைங்க நம்ம ரீல்ஸ் போடுறோம், ஒரு நாய் பார்க்க மாட்றான், பத்து வியூஸ் இருபது வியூஸ்னு வருது, அவள் போட்டான்னா அவளுக்கு ஒன் மில்லியன் இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது, அவளை மாதிரியே நம்மளும் பண்ணோம்னா தான் வரும் அப்படின்னு இப்போ பத்து பேர் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு தான் பிக் பாஸில் கூப்பிட்டு போய் வச்சுக்குவாங்க. இப்போ இன்னொரு டிக்கெட் இருக்குது, இவ்வளோ தான் போடும், அதை கொண்டு போய் பிக் பிக் பாஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி போட்டால் தான் நம்ம பிக் பாஸுக்கு போக முடியும், நம்ம சம்பாதிக்க முடியும், நம்ம ஃபேமஸ் ஆக முடியும் போது இந்த பிள்ளையும் போய் எல்லாத்தையும் க கழட்டி போட்டு ஒரு டூ பீஸை வாங்கி மாட்டிட்டு ரீல்ஸ் போடும். அப்போ இதுக்கு வியூவர்ஸ் ஏறும், ஐம்பதுன்றது ஒரு ஐநூறு ஆகும். அப்போ அது கொஞ்சம் மனசு சந்தோஷப்படும். சரி இன்னும் கொஞ்சம் கழட்டலாம், இன்னும் கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கும்போது தான் தொழில் நடக்கும்.
சார், இதனால் வந்து இப்போ இவங்க நிறைய பேர் குழந்தை கூட பெற்றுக்காம இருக்காங்க சார். இதெல்லாம் ஒரு இன அழிப்பே வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார்.
இதுதான் அழியலாம், அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் குழந்த இருக்கும். ஆனால் யாருக்கு பிறந்ததுன்னு தான் இருக்காது, அது இனம் அழிஞ்சு போகாது. பாப்புலேஷன் அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ அந்த இது மாதிரி இருக்கும். இப்போ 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 ஒருத்தி வந்து இப்போ ஒரு ஒரு லேடி இப்போ சர்ச்சையாக போயிட்டுருக்கு.
ம்
அவள் ஏற்கனவே மொதல் புருஷனுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. இப்போ இவன் புருஷனே இல்லை, இவனுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. அப்போ இந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுது? அது நாளைக்கு வளர்ந்து ரெண்டு பையன் வரும்போது அவனுக்கு அப்பா இல்லை, இவனுக்கு அப்பா யாருன்னே தெரியாது. ஆனால் அம்மா தெரியும் ரெண்டு பேருக்கும், இதுதான் அம்மான்னு. எப்படி அந்த மாதிரி குழந்தைங்க இருக்குன்னு தான் இருக்கும். ஆனால் அப்பா இருக்காது, அப்பா யாருன்னு தெரியாது, அம்மா யாருன்னு, இப்படி தான் போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் பயப்படுற மாதிரி பாப்புலேஷன்லாம் குறையாது, அதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் ஆனால் யார் யாருன்ட்டு தெரியாது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.